முதியவர்களா? இல்ல. ஏதோ எல்கேஜி யூகேஜி படிச்சுட்டு வர வாண்டுகளா? இல்ல. இளவட்டம். இந்த சகோதரர்கள் வந்து நிக்கிறாங்க ஏகத்துவத்திற்காக, இணை வைப்பிற்கு எதிராக, வரதட்சணைக்கு எதிராக, வட்டிக்கு எதிராக, சமூக சீர்திருத்தத்திற்காக, பெருமானார் அவர்களை பின்பற்றுங்கள் என்ற சுன்னத்தை உயிரோட்டம் கொடுப்பதற்காக வந்து நிற்கிற பொழுது என்ன பிரச்சனை வருகிறது? ஊர் நீக்கம் பண்ணுங்க, அவனுக்கு ஜனாசா கொடுக்காதீங்க, கபர்ல இடம் கொடுக்காதீங்க, அவனுக்கு கல்யாணத்துக்கு தப்தர் கொடுக்காதீங்க. ஏன்? பெரிய பாவம் பண்றான். என்ன பாவம்? வரதட்சணை வாங்க கூடாதுங்கிற பாவம் வருதா இல்லையா? இத்தனை பிரச்சனைகளும் இளைஞர்கள் சந்திக்கிறார்களே, இந்த இளைஞர்கள் இஸ்லாமிய வழியில் இருக்கிறார்களா? அதை எதிர்ப்பதற்காக திடீர்னு கூட்டுங்கடா ஊரை, குடிகாரன் அவன் இவன் எல்லாம் சேர்ந்து ஏன் இவனை எதிர்க்கணும்? ஒன்றை யோசித்து பாருங்கள், ஊரெல்லாம் இதே பிரச்சனை. எங்கெல்லாம் ஏகத்துவவாதிகள் அடி வாங்குவானோ இங்க நாலு இளைஞன் இருப்பான், அவன் வரதட்சணையில் விழுந்திருக்க மாட்டான், அவன் குடிகாரனா இருக்க மாட்டான், அவன் சத்தியத்தை சொல்றவனா இருப்பான். எதிரில இருந்து இவனை அடிக்க வந்தவன் யாரா இருப்பான் தெரியுமா? நீ எங்க பாரம்பரியத்தை கெடுக்கிறாய் வந்தவன் யாரு தெரியுமா? குடிகாரன். வந்தவன் யாரு? இந்த பள்ளிவாசல் பக்கம் எட்டி கூட பார்க்காதவன். வந்தவன் யாரு? மழை பெஞ்சாலும் மதரசாக்கு போகாதவன். இப்படிப்பட்டவன் இந்த மார்க்கத்தில் எந்த தொடர்பும் இல்லை, இவங்க எதிர்க்கணும்னு வந்து நிற்பார்கள். சமூக விரோத செயல்களில் எல்லாம் ஈடுபடும் பொழுது எதையுமே மக்கள் கண்டுக்க மாட்டார்கள். அவன் திருடுறான், ஊர் சுத்துறான், விபச்சாரம் பண்றான், எதையுமே கேட்க மாட்டார்கள். நம்முடைய தவறை சுட்டிக்காட்ட வந்து விட்டான், ஒடுக்குங்கடா என்று வருகிறதே, இதுபோ